கோகிலால வந்து திரும்பவும் அதே yogi babu சார் கூடயே நடிச்சிருக்கீங்க.
yogi babu ரொம்ப பிகினிங் முன்னாடி நாங்கள் வாய்ப்பு தேடுற காலத்துல இருந்து அது நான் என்ன கேட்கறதுக்கு நான் க்ளோஸ் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, நல்ல பழக்கம்.
நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா உங்களுக்கு? ம். ம்.
ஆஃபீஸ் போகிற காலகட்டங்கள்லேருந்து தெரியும்.
ம்.
நான் நிறைய இப்போ பண்ணியிருக்கேன். அவரு கூட காக்டெயில்னு ஒரு படம் பண்ணேன், கோலமாவு கோகிலா பண்ணேன், அட்டி பண்ணேன், சர்க்கார் பண்ணேன்.
ம். ம்.
அவரு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்ப ஸ்டேஜில் கூட்டாளின்னு ஒரு படம் அவருக்கு வந்தது தான்.
ம்.
அவர் தான் வந்து அவருக்கு மிஸ் ஆனதை சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு படம் சொன்னாப்புல, அதுக்கப்புறம் சொல்லலை.
ம்.
சரி, நானும் அவரை தொந்தரவு பண்ண விட்டுட்டேன்.
ம்.
அவர் சொன்னதுதான்.
ஓகே. yogi babu சார் கூட வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பாண்ட் இருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து அவருக்கும் நடிக்கிறீங்கல்ல, அந்த
இல்ல, அது நம்ம அப்படியெல்லாம் ஒரு பாண்டு இருந்துச்சுன்னா எல்லாரும் அவர் சொல்லி இருந்திருக்காங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. தெரியும், ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, அவ்வளவுதான். நான் அவரை பார்க்கும்போது பேசிக்கிறதோட சரி, மத்தபடி வாய்ப்புக்காக ஆரம்ப காலகட்டத்துல நான் போவேன்.
ம். ம்.
ஆனா அவரை போய் நம்ம தொந்தரவு பண்ற மாதிரி இருக்குமே. ஏன்னா அவர் ஒரு பெரிய உச்சத்துல இருக்கிற நடிகருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய சமாளிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்.
ம். ம்.
அதனால நம்ம போய் அங்க ஒரு இதுவா நின்றுக்கிட்டு ஒரு சங்கடத்தை கொடுக்க கூடாது. அவங்களுக்கா மைண்ட்ல வரும், நம்ம தேவைங்கும் போது அதுவா மைண்ட்ல வரும். அது வரைக்கும் நம்ம ஓடிட்டு இருப்போங்கிறது தான்.
ம்.